தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா எறும்பூர் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இருபத்தி மூணு ஏக்கருங்க. இதில் ஒரு ஏழு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் விவசாயம் ஃபார்ம்லேண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மரம் இருக்குது. எலுமிச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மரம் இருக்குங்க. கொய்யா பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மரம் இருக்குது. நெல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு மரம் இருக்குங்க. மாமரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மரம் இருக்குது. எல்லாம் காய்ப்பு மரம் தான். இந்த ஏழு ஏக்கர் வந்து ஃபார்ம் லேண்டுங்க. மீதி பதினேழு ஏக்கர் நஞ்சை லேண்டு. அதில் மூணு கிணறு இருக்குது, மூணு சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு கிணத்துல பார்த்தீங்கன்னா சோலார் இருக்குதுங்க. அந்த ஒரு கிணறு மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருபத்தி மூணு ஏக்கருக்கு அந்த ஒரு கிணறு மட்டும் சப்ளை பண்ணுது. இது அருமையான ஃபார்ம் லேண்டு, ஆர்கானிக் முறையில் தான் இது செய்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏழு ஏக்கர் வந்து ஃபார்ம் லேண்டுங்க இது. மீதி அந்த பதினேழு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. நெல் நெல் தான் விவசாயம் பண்ணுறாங்க. சித்தமல்லி, கருப்பு கவுனி, பொன்னி அந்த மாதிரி வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அந்த கிணறு வந்து போய் காமிக்கிறேன். இது வந்து இந்த ஏழு ஏக்கர் வந்து புஞ்சைங்க. மீதி பதினேழு ஏக்கரு நஞ்சை. இது ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு கிணறு, மூணு சர்வீஸு, நாலாவது கிணறுல வந்து சோலார் இருக்குது. அருமையான சைட்டு. வந்தவாசிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். நம்ம அந்த இருபத்தி மூணு ஏக்கருக்கு இந்த ஒரு கிணறு தாங்க சப்ளை பண்ணுதுங்க. இந்த மாதிரி தான் நாலு கிணறு, இதில் மூணு சர்வீஸு, ஒரு சோலார். இதே மாதிரி தாங்க சேமாக இருக்கும். இந்த கிணறு பாருங்கள், இந்த மாதிரி கிணறு பார்த்துருக்க மாட்டீங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஏழு ஏக்கர் வந்து அந்த ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்காங்க. பதினேழு ஏக்கர் வந்து நஞ்சை நிலங்க. இது ஒரு சென்டின் விலை வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் ஓனர் சொல்கிறாரு. இதில் ஒரு டிராக்டர் இருக்குது. இது வாட்ச்மேன் தங்கிறதுக்கு நெல் குடோன்னு, வேர்க்கடலை குடோன் வைக்கிறதுக்கு ஒரு குடோன் இருக்குதுங்க. அந்த மீதி பதினேழு ஏக்கர் வந்து நஞ்சை நிலம் வருது. அந்த நஞ்சை நிலம் வந்து இதுதாங்க. இந்த சைட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த நஞ்சை நிலம் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கரம்பாக இருக்குது பாருங்கள். இதாங்க அந்த பதினேழு பதினேழு ஏக்கர் நஞ்சை நிலம். அந்த ஏழு ஏக்கரு ஃபார்ம் லேண்டு முன்ன காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு நாலு கிணறு இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறார் ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் இருபத்தி மூணு ஏக்கருங்க. பதினேழு ஏக்கர் நஞ்சை நிலம், ஏழு ஏக்கர் புஞ்சைங்க, ஃபார்ம் லேண்டுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா எறும்பூர் ஊராட்சியில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து நம்ம லேண்டு தாங்க. முன்ன ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு இருபது அடி மண் பாதை வழித்தடம் இருக்குது. வழி பிரச்சனை கிடையாது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. எறும்பூர் ஊராட்சியில் இருக்குது.
வந்தவாசி சைட்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டுங்க. இருபத்தி மூணு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டிருக்கு. அருமையான சைட்டு, பதினஞ்சாயிரம் ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. தென் தென்கல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு மட்டும் இது யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய இடம். தென்பால் தென்கல்பாக்கம் அந்த பஸ் ரூட் சைட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு நானூறு மீட்ரு உட்புறமாக வந்து பாதி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து வழி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை மண்பாதை வழி வருங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு டிராக்டர்லாம் எளிதில் வந்து நெல்லுலாம் வந்து எடுத்து செல்லக்கூடிய வழிப்பாதை வந்து இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை பதினாறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. நஞ்சை நிலம், தனி கிணறு, தனி சர்வீஸு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க சைட்டுங்க. இது அருமையான சைட்டு, ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது இதில் தனி கிணறுங்க. கிணறு பாருங்கள், நல்ல வளமான கிணறுங்க. ஏரியை ஒட்டி இருக்கிறதுனால தண்ணி வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. இதில் ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினாறாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ரெண்டு போகம் வந்து நெல் பயிர் வைக்கலாங்க. இது அருமையான சைட்டுங்க. நமக்கு இப்போ தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு முந்நூறு மீட்ரு தான் நமக்கு மண் மண் பாதை வழித்தடம் தான் வருது. அதனால் வந்து வழி வந்து பாதி வந்து பஞ்சாயத்து பொது வழி வரும். மீதி வந்து ஒரு இரநூறு மீட்ரு வந்து நமக்கு ஏரிக்கரை புறம்போக்கு வழி வருங்க. அருமையான சைட்டுங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினாறாயிரம் ரூபாங்க. அருமையான சைட்டுங்க. இங்கே பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஆர்என்ஆர் சித்தமல்லி தான் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டு மூன்று போகம் வந்து விவசாயம் செய்யலாங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்கா தென்கல்பாக்கம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன்.
நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்பனை செஞ்சு கொடுக்குறோம். இது ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினாறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைக்கணும்னா ஓனர் அண்டை குறைச்சி வாங்கிக்கலாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸ். இது அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து செய்யார் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், நெல் வந்து அமோகமாக விளைச்சல் வந்து விளைஞ்சிருக்குதுங்க. இது அருமையான நல்ல மணல் பூமி சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினாறாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா விளாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது உத்திரமேரூர்லேருந்து நம்ம வந்தவாசி செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க, ரெட் சாயில் மண். ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு, ஒரு பெட்ரோல் பம்ப் வைப்பதற்கும் தரமான சைட்டுங்க. அறுபத்தெட்டு சென்ட் வந்திருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து ஓனர் பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு நூற்றி ஐம்பது அடி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, பஸ் ரூட் சைட்டு, அருமையான சைட்டு. ஒரு பெட்ரோல் பம்பு, ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கும் ஒரு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாங்க. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது அருமையான சைட்டு. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. அறுபத்தெட்டு சென்ட்டுங்க. இதோடைய ஃப்ரண்டேஜ் வந்து நூற்றி ஐம்பது அடி வருதுங்க. ரெண்டு பாகமாக கூட பிரித்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஓனர் சொல்லியிருக்காரு. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு பாகமாக கூட பிரித்து கொடுத்துருவாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அறுபத்தெட்டு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரங்க. நம்ம சைட்லேருந்து வந்தாவசிலேருந்து நமக்கு பத்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எண்பது கிலோமீட்டர் வருங்க.
Chengalpattu ஒரு முப்பத்தைந்து வரும், Kanchipuram உம் முப்பத்தைந்து வருங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது ஒரு புஞ்ச இடங்க, அறுபத்தெட்டு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரங்க. இது தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நூற்றி ஐம்பது அடி வருதுங்க. தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு கடை கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கும், ஒரு பெட்ரோல் பம்ப் வைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். சைட்டு வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.